அதிக மாத வருமானம் வரக்கூடிய அஞ்சு ஏக்கர் இருபது சென்ட் தென்னந்தோப்புன்னு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட முழு தகவலும் பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ப்ராப்பர்ட்டினோட மொத்த ஏரியா அஞ்சு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காய்ப்பில் இருக்கக்கூடிய நாட்டு தென்னை மரங்கள். தென்னை மரத்தோட வயசு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து பதினேழு வயசு இருக்குங்க. நல்ல மாத வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்புங்க. கிட்டத்தட்ட நானூறு அடி ரோட் ஃபேஸிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உள்ள ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வந்துடுங்க, ஓட்டு வீடுங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஊரடி பூமியாக இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜ்லேருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா ஃபுல்லாக ரோட் ஃபேஸுங்க. கிட்டத்தட்ட நானூறு அடி ரோட் ஃபேஸு இந்த அஞ்சு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு கிடைக்குதுங்க. மரங்கள் எல்லாமே நாட்டு மரங்க. மற்ற தோப்புகளை விட நல்லா பராமரிப்பு பண்ணி நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய அதிக வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்புங்க. நல்லா சதுர வடிவில் அமைஞ்சிருக்கிற தோப்புங்க. வடக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் நல்லா இருக்குங்க. அஞ்சு ஏக்கர் வாங்குற அளவுக்கு உங்கள்கிட்ட பட்ஜெட் குறைவாக இருக்குன்னா நீங்கள் ரெண்டு நண்பர்கள் சேர்ந்து வாங்கி பிரிச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு நல்ல ரோட் ஃபேஸ் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. இதனோட வாட்டர் சோர்ஸுக்கு ஒரு கிணறு வந்துடுங்க. அதுக்கு ஏழரை H P free E B service வந்துடுங்க. அது போக ரெண்டு போர் இருக்குங்க இந்த பூமியில். கிணறு வந்து நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. போர் வந்து வெயில் காலங்கள் மட்டும் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி கிணத்துல இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்குதுங்க. ஊருக்கு ரொம்ப ரொம்ப பக்கமாக அந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது மீட்டர் தான் இருக்குங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ரோட் ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் நல்லா கட்டி அதுக்கப்புறம் கம்பி வேலி போட்டிருக்காங்க. கேட் வந்து நல்ல முறையாக போட்டு உள்ளே வந்து மரங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பராமரிச்சுட்டு இருக்கிற மரங்க. தண்ணீர் வசதி அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த தோப்பு. அந்தளவுக்கு நல்ல ஈல்டில் இருக்குது. இந்த தோப்புக்குள்ளே வீட்டுக்கு தேவையான பல வகைகள் காய்கறி செடிகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஊடு பயிர் போடலிங்க. வீட்டுக்கு தேவையான அளவுக்கு மாஞ்செடி இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே ஊடு பயிர் போடுற அளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடங்க. ஊடு பயிர் போட்டால் இன்னுமே நல்லா வருமானம் வருங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாத வருமானம் மற்ற தோப்புகளோட ரொம்ப அதிகமாகவே வருதுங்க. ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. ஃப்யூச்சரில் ஏதாவது வறட்சி வந்தால் தேவைப்படுறதுக்காக ரெண்டு போர் போட்டு வச்சுருக்காங்க. அது அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லைங்க. கிணறு வந்து கிட்டத்தட்ட ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது அடி வருங்க.
இந்த தோப்பில் அதிக வருமானம் வரும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேங்க. ஏன்னா தேனீ வளர்ப்பு பண்ணிகிட்ருக்காங்க, தேன் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம்மாக நம்மளுக்கு வருதுங்க. தென்னை மரத்துக்கு இடையில வந்து தேனீ பாக்ஸ் வந்து வச்சுருக்காங்க. எல்லா மரத்துக்கு பக்கம் பக்கமாக வச்சுருக்காங்க. அதாவது ரெண்டு மரங்களுக்கு இடையில. அது வந்து ஒரு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இன்கமாக வந்துட்டுருக்குங்க. அதனால தான் மாத வருமானம் அதிகமாக வரக்கூடிய தோப்புன்னு நான் சொன்னேங்க. இதையும் நம்ம கண்டினியூ பண்ணலாங்க. அது போக ஊடு பயிர் போட்டால் இன்னுமே வருமானம் வருங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூறு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு கிலோமீட்டரில் இந்த பூமியை ரீச் ஆயிடலாங்க. இந்த பூமியினோட ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊரடி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோட் ஃபேஸிங்கே கிட்டத்தட்ட நானூறு அடி வருதுங்க. மரங்கள் நல்லா பராமரிச்சுட்டு இருக்காங்க. தண்ணி பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உள்ளே வந்து எந்த அளவுக்கு பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். மாடு மேய்ச்சலுக்காகவும் இதை யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஊடு பயிர் போடுனாலும் போட்டுக்கலாங்க. தேநீர் வளர்க்குறாங்க, தேநீர் மூலமாகவும் ஒரு வருமானம் வருதுங்க. இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம் கேட்குறாங்க. ஐம்பது லட்சம் நெகோசியபிள் தாங்க. இந்த பூமியை நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா நம்ம குறைச்சி பேசி வாங்கி தர்றேங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல பூமிகளை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருக்குது, அதை நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணணும், மார்க்கெட் ப்ரைஸுக்கு சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.